இரண்டாவது செய்தியாக திமுகவின் இலாக்கா இல்லாத அமைச்சர் senthil balaji வந்து ராஜினாமா கடிதம் அனுப்பியிருக்காரு. அதையும் அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. கடந்த பத்து மாதமாவே அவர் வந்து சிறையில தான் இருக்காரு. பல்வேறு முறை நீதிமன்றமே சுட்டி காட்டியிருக்கு, இது போல இலாக்கா இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சட்டத்தில் நாங்கள் தலையிட்டு எதுவும் சொல்லக்கூடியதில்லை, இது வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவை குறித்து முடிவெடுக்க வேண்டிய நிலையில் உள்ளார் அப்படின்னு அவங்களுடைய தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து பல்வேறு பத்திரிகைகளுமே இது ஜனநாயகத்திற்கு எதிரானதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் தான் இப்போ அவருக்கு வந்து அவராகவே முன் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு தன்னுடைய பதவியை. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
எந்த பத்திரிகைகள்லாம் சொல்லலை. முத முதல்ல இது சம்பந்தமாக கேள்வி எழுப்பியவர் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். உடனே இந்த பாஞ்சு பொறான்னாங்க அவர் மீது. ஒரு அமைச்சர் யார் இருக்க வேண்டும், அவருக்கு என்ன துறை என்பதை தீர்மானிப்பது முதல்வர் தான். முதல்வருக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கிறதை தவிர அவருக்கு பதவி பிரமாணம், அவரை சுட்டி காட்டுறவருக்கு பதவி பிரமாணம் பண்ணணும், அதுதான் ஆளுநருடைய வேலை. நாங்கள் வச்ச வேலையாள் அப்படின்லாம் உருட்டினாங்க. அந்த நீங்க வச்ச அந்த வேலையாள் சொன்ன கருத்துக்கு படிதானே இப்பொழுது ரிசைன் பண்ணியிருக்காரு. இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ எதுக்கு நீங்க ரிசைன் பண்ணீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. அப்போ ஒரு ஏழு மாதத்திற்கு முன்னே அவர் சொல்லும் பொழுது, ஆறு மாதத்துக்கு முன்னே, அப்போ வந்து நாங்கள் தீர்மானிக்கிறது தான், நாங்கள் தான் டிசைடிங் அத்தாரிட்டி, ஆளுநருக்கு அந்த உரிமையும் அதிகாரமும் கிடையாதுன்னு சொன்னீங்க. இது சம்பந்தமாக வழக்கும், இது அவருக்கு அதிகாரம் இருக்கிறதான்னு கூட ஒரு வழக்கு வேற போட்டீங்க. அதுலேயும் நீதிமன்றம் ஆமாம் முதல்வருக்கு தானே அந்த அதிகாரம், பார்த்தீர்களா ஆளுநருக்கு மூக்குடைப்பட்டார், ஒவ்வொரு முறையும் இவருக்கு நீதிமன்றத்திலே மூக்குடைப்படுகிறார். அப்புறம் சுப்ரீம் கோர்ட் போனாங்க, பாருங்க எங்களை கூப்பிட்டு பேச சொல்லி இருக்குது, பல கோப்புகளை அவர் பெண்டிங்ல வச்சிருக்காரு, எல்லாம் இந்த திராவிட மாடலுக்கு கிடைத்த வெற்றி தான், சட்டப்பூர்வமாகவும் இவரை வந்து நாங்கள் மூஞ்சில கரிய பூசுறோம் அப்படின்லாம் பெருமை அடித்தவங்க. அப்புறம் அவர் கேட்ட கேள்வி தானே இப்போ வந்தவர் ஒரு ஜட்ஜு கேட்குறாரு, இது எத்தனை ஆண் நாட்களாக நீங்கள் இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருப்பீங்கன்னு. ஏன்னா இவங்களுக்கு புதுசு கிடையாது. பட் அது வந்து மெக்னானிமிட்டி ஆஃப் வாஜ்பாயின்னு வச்சுக்கோங்க. உடம்பு முடியாமல் முரசொலி மாறன் இருக்கிறப்ப இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தது போட்டும் கழுதுன்னு அவர் உடல் அப்படின்னு.
முரசொலி மாறன் அவர்களுக்கு அது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அது ஒரு
ஆனால் ஒரு ஊழல் வழக்கில் இடி ரெய்டு பண்ணி அது பல ஆதாரங்களை திரட்டி அது கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அதில் ஏதோ ஒரு பிரமாபேசி இருக்குன்னு சொல்லி தானே நீங்கள் இத்தனை நாள் வச்சுருக்கீங்க. ஆனால் இப்பொழுது அவர் இலாக்கா இல்லாத அமைச்சருங்கிற பொறுப்பில் விடுத்து இப்போ ரிசைன் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? இப்பொழுது நீங்கள் ஏற்றவும் கொள்ள செய்கிறீர்கள் அப்படின்னா என்ன தேவை வந்தது? அப்படின்னா எலெக்ஷனில் இது ஒரு ரிசல்ட் ஆகிடுவோன்னு. இப்போ அடுத்தது பொன்முடி, இன்னும் பல பேர் லிஸ்ட்லாம் இருக்கு. இப்பொழுது கூட பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த கைத்தறியில் பல ஊழல் நடந்திருக்குது, seventy percent cotton mix பண்ணுறதுக்கு முதலாக மிக்சிங் நிறையா இருக்குது, அதில் பல ஊழல்கள் நடந்துகிட்டு இருக்கு.
polyester மிக்சிங் அமைச்சர் காந்தி மீது குற்றம் சாட்டியிருக்கார்.
பாருங்க, பாலில் கொழுப்பை திருடுறாங்க, வேஷ்டி சட்டையில் காட்டனை திருடுறாங்க. ஸோ இது மாதிரி பல மிக்சிங்கில் பல பிரச்சனைகள் இருக்குது. ஏற்கனவே மிக்சிங் பண்ணுற கூடிய சரக்குலையும் பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த அரசு வந்ததுலேருந்து தொடர்ந்து அந்த மிக்சிங் பண்ணுற சரக்குலேயே விலையேற்றிட்டு இருக்காங்கிறது அது ஒரு பக்கம். அந்த விலையேற்றிய காசு யாருக்கு போகுதுங்கிறதெல்லாம் அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆகவே அடுத்தது யார் போக போகிறாங்க அப்படின்னு ஒயிட் கார்டு ரவுண்டில் போகிறதுன்னு சொல்லுவாங்கள்ல இந்த ரியாலிட்டி ஷோவில், அது மாதிரி வைல்டு கார்டு அண்ணாமலையுடைய வைல்டு கார்டு ரவுண்டில் யார் அடுத்தது உள்ளே போவா அப்படிங்கிறது மாதிரிலாம் தான் போயிட்டுருக்கு. தளபதி அவர் பேர் என்ன, காந்தியா பேர் பாருங்கள், சூப்பரான அமைச்சருடைய பேர் காந்தி. அந்த காந்தி என்ன தொழில் செய்தார்னு ஜெயலலிதா ஒரு தடவை சட்டசபையில் சொன்னாங்க. அதை நான் இங்கே சொல்ல மாட்டேன், நீங்கள் கேட்டால் கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் ஏதோ ஒரு தடவை அதிகமாக பேசினார், அவங்க ஒன்று காட்டினாங்க, she show is place, நீங்கள் என்ன உங்களுடைய பூர்வாங்க தொழில் என்ன செஞ்சீங்கன்னு. அதனால் அதெல்லாம் அதை ஒரு தடவை குறிப்பிட்டு அண்ணாமலையும் பேசினாருங்கிறதெல்லாம் தெரியும். ஸோ அந்த வழியில் வந்தவங்க அப்படி தான் நடந்து கொள்வார்கள் என்று தெரியும். ஸோ இந்த அமைச்சரவையே அதனால தான் நம்ம சொல்கிறோம், இனிமேல் அமைச்சரவை கூட்டம் புழல் சிறை பக்கத்தில் எங்கேயாவது இவங்க, ஏன்னா இவங்க ஒவ்வொரு இடமா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கோயம்பேட்டிலேருந்து கிளாம்பாக்கம் போயிருக்காங்க. அதே மாதிரி நாளைக்கு அமைச்சரவை கூட்டத்தை புழல் சிறைக்கு பக்கத்தில் எங்கேயாவது வச்சுருந்தா ஏதாவது ஒரு இப்போ பயங்கரவாதிகளுக்கே பரோல் கொடுக்குறாங்க, நீண்ட கால விடுப்பு கொடுக்குறாங்க. அதனால ஒரு நாள் அவங்க மீட்டிங்கு இலாக்கா இல்லாத அமைச்சர் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்துக்கணும், நான் அவங்களுக்கு ஏதுவாக புழல் சிறை பக்கத்திலேயே நாங்கள் ஒரு வென்யூ பார்த்துருக்கோம் அப்படின்னு கூட நாளைக்கு திமுக ஏற்பாடு செய்யலாம். ஏன்னா இந்த திராவிட மாடல் எல்லாமே புதுசாக யோசிக்கிறது. ஆகவே இந்த senthil balaji இப்பொழுது இலாக்கா இல்லாத அமைச்சருங்கிற அந்த அமைச்சரிலிருந்தும் தன்னை ரிசைன் பண்ணியிருக்காரு. இது போன்ற இன்னும் எத்தனை அமைச்சர்கள் அடுத்தடுத்த காலகட்டங்களில் ரிசைன் பண்ண போகிறாங்கன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். காரணம், இது வந்து எலெக்ஷனில் ரிஃப்ளெக்ட் ஆகும். தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்கள் இந்த பாத யாத்திரையில் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார். இதோடைய ராமிஃபிகேஷன் என்னவாக இருக்கும், மக்கள்கிட்ட இது எந்த அளவுக்கு செல்லுபடியாகும்? ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் போகுது, அந்த கூட்டத்தை காரணம் காட்டி தான் இவங்க நாங்கள் அனுமதியாக கொடுக்க மாட்டோம் சென்னை மாநகருக்குள்ளார அப்படின்னு சொல்கிற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் பார் கூட்டி கழித்து பார்த்தா நாளைக்கு ஒவ்வொரு அமைச்சருக்கும் இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு தெரியுது. பார்ப்போம் இன்னும் எத்தனை அமைச்சர்கள் தங்களுடைய இலாக்காக்களை துறக்கப் போகிறார்கள் என்று.